முக்கியமான நோக்கமே வந்து கற்றல் கற்பித்தலோட முக்கியமான வகை வந்து டிஜிட்டல் வகைக்கு நம்ம மாறுவதற்கு முழு கமிட்டடோட அங்கே நம்ம இருக்கிறோம். அதனால அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு அதிகமாக நிறையா எக்யூப்மெண்ட்ஸ், ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் தேவைப்படுறதுனால முக்கியமாக இந்த சிற்றுண்டி தினத்தை ஃபண்ட் ரேசிங்காக நம்ம வந்து இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் முக்கியமாக இங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள்கள், அப்புறம் முன்னாள் மாணவர்கள், பெற்றோர்கள், இவங்க அனைவருமே வந்து இங்கே ஆதரவு கொடுக்கணும் இந்த நிகழ்வுக்கு என்று கேட்டுக்கொள்கிறோம்.
எவ்வளவு பேர் கலந்துக்கிற மாதிரி இந்த ஏற்பாடு பண்ணுவீங்க?
கிட்டத்தட்ட 1500 பேர்கிட்ட நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா பள்ளியிலே கிட்டத்தட்ட 800-900 குடும்பம் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு 1500 பேராவது இங்கே வந்து கலந்துக்குவாங்க. மினிமம் குறைஞ்சபட்சம் 1500 பேர் கலந்துக்குவாங்க எதிர்பார்க்கிறோம்.
நோக்கம் சொல்லியிருந்தீங்களா? அது கொஞ்சம் தெளிவாக விவரமா சொல்லுங்க.
சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பள்ளி வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், தாய்ப்பள்ளி. இந்த பில்டிங்கும் ரொம்ப காலமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாமே வந்து டிஜிட்டல் லேர்னிங்க்கு போகிறாங்க. அப்படின்னா இன்னும் நம்ம வந்து பிளாக் போர்டில் எழுதிட்டு இருக்கிற காலம் முடிந்து நிறையா வந்து ஸ்மார்ட் போர்ட், எலக்ட்ரானிக்கான விஷயங்களை வச்சு தான் இப்போ கற்றுக் கொடுக்கறதுக்கு போயிட்டு இருக்காங்க. நம்ம பள்ளியில் வந்து ஏற்கனவே அது கொஞ்சமாவது அமல் படுத்தியிருக்காங்க, ஆனால் முழுமையாக இல்லை. அதனால் 100% டிஜிட்டல் லேர்னிங்காக நாங்கள் மூவ் பண்ணுறதுக்கு தான் முக்கியமாக வந்து பள்ளி நிர்வாகமும் சரி, PIBGயும் சரி நோக்கி நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு கிட்டத்தட்ட 2 லட்சம் வெள்ளிக்கு மேலேயே நம்மளுக்கு பணம் தேவை. அதனால் இந்த நிதி திரட்டல் அனைத்துமே பார்த்தீங்கன்னா மாணவர் நலனுக்காகவும் இந்த படிப்புக்காக இந்த டிஜிட்டல் ஏராக்கு போகிறதுக்கு உள்ள விஷயத்தை வச்சு தான் நம்ம வந்து நோக்கி போயிட்டு இருக்கோம். அதான் முக்கியமான நோக்கமும் கூட. இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிள்ளைங்க கூட பெற்றோர்களை வந்து கலந்து ஒரு வீக்கெண்ட் கூட ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப கம்மியான ஒரு காலகட்டமாயிருச்சு. ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். இவங்க அனைவருமே வந்து இங்கே இருந்து உணவு அருந்தி நிறைய ஆக்டிவிட்டிஸ் பிள்ளைங்களோட கலந்து ஒரு நல்ல உறவை வந்து அவங்க வந்து மேம்படுத்துறதுக்கு இது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு தளமாக இருக்கும்.
இது சிற்றுண்டிச்சாலை போடுவாங்க. எல்லாம் பேரண்ட்ஸ் மட்டும் கொடுத்தீங்களா, வெளியில இருந்து யாரும் வந்து கடைங்கெல்லாம் போட்டாங்க?
இப்போ நம்ம வந்து வெளியில் உள்ள வெண்டர்ஸும் யார் யாரெல்லாம் வியாபாரம் பண்ணுறாங்களோ வந்து விற்கலான்னு நம்ம போட்டிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து பெற்றோர்களையும் சரி ஆசிரியரும் சரி அவங்கள வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு தான். அவங்க வந்து எந்த ஒரு வேலையும் அங்கே இல்லாமல் அவங்க வந்து அங்கே ரிலாக்ஸாக என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் பார்க்குறோம். அதனால் இப்போ ஓப்பனாக வச்சுருக்கோம். ஆனால் விருப்பப்பட்ட ஆசிரியர்களோ இல்லை வந்து பெற்றோர்கள் வந்து கடையை நம்ம போடலாம்.
என்னென்ன அங்கங்க இருக்குமா?
ஒரு நாள் ஈவெண்ட்டில் கண்டிப்பாக சிற்றுண்டி சாலைனாலே உணவு இல்லாமல் இருக்காது. அதனால் கிட்டத்தட்ட ஒரு 20 ஸ்டால் வந்து இருக்கும். அதே சமயத்தில் ஒரு 15 விளையாட்டுகள் இருக்கும். எல்லாம் வந்து பிள்ளைங்களுக்கு ஏற்ற விளையாட்டாக இருக்கும், பிடித்த விளையாட்டாக இருக்கும். கேம்ஸ் இருக்குது, லைக் என்ன சொல்லுவாங்க, வீடியோ கேம், அந்த மாதிரி கேமும் இருக்குது. ஆக்டிவிட்டியான கால்பந்து விளையாட்டும் சரி, ஆர்ச்சரி, இந்த மாதிரியான ஃபன் ஃபேர், இந்த மாதிரியான விளையாட்டுகள்லாம் அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து ஆட்டல், ஆனால் ஆட்டமும் பாட்டமும் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும், பிள்ளைங்க எப்படிலாம் சந்தோஷமா இருப்பாங்களோ பெற்றோர் கூட அனைத்து விஷயங்களும் இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
இந்த வெஞ்சி பிரதர் வந்திருக்காரு. அன்னைக்கு நிகழ்ச்சி யாரோ வேற யாரும் கலைஞர்கள் யாரும் வருவாங்களா?
கண்டிப்பாக எதிர்பார்க்கப்படுறோம்.
ஆக்சுவலி என்னன்னா, அவர் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா 900 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு 2 டிக்கெட் வாங்கினாலே இங்கே 1800 பீப்புள் வந்துருவாங்க. கலை நிகழ்ச்சி வந்து நடத்தலாம். நான் முதல் விக்டர்கிட்ட வந்து நம்ம ஏற்கனவே ஒரு இங்கே கூப்பிடும் போதே பேசினது தான். ஒரு நிகழ்ச்சி நடத்துவோம், கலைஞர்களை கூப்பிடுவோம். அதே டேல வந்து இப்போ திடீர்னு இப்போ ஒரு ஆடல் இங்கே இருக்குன்னா இப்போ இங்குள்ளவங்களாம் கண்டிப்பாக ஆடுவாங்களே, பாடுவாங்க. ஸோ ஒரு போட்டி மாதிரி வச்சுட்டு அந்த மெடல்ஸ் வேணா நாங்கள் எங்கள் சார்பில் ஸ்பான்சர் பண்ணலாம். ஒரு சர்டிஃபிகேட்டோட சேர்த்து இப்போ நம்ம வந்து FDAMனு வச்சிருக்கோம், film director association of Malaysia, அதோட பிரசிடென்ட் பாருங்க. ஸோ இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா நம்ம மூலமா ஒரு சர்டிஃபிகேட்டோ தஃபீனாஸ்ல ஒரு கையெழுத்து வாங்கி அந்த பிள்ளைங்க ஆடும் போது பெஸ்ட் குரூப் அப்படின்னு சொல்லி கொடுக்குறது, பெஸ்ட் டான்ஸர், பெஸ்ட் சிங்கர். ஸோ அந்த மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணலாம். ஓகே தான், நான் அவர்கிட்ட பேசுகிறேன். இவரே ஒரு சிறந்த டான்சர். என் சீசன்ல விக்டர் டான்ஸ் குரூப்னு வச்சிருந்தாரு. ஸோ அப்போ டீச்சர் பாருங்க, ஒரு டான்ஸ் குரூப்பே வச்சிருந்தாரு. எல்லாம் நாங்கள் எல்லாம் ஒன்றா ஆடி ஆடி இருந்த காலம் இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து கலை நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணலாம்னு அவரும் பேசியிருந்தாரு. நான் சவுண்ட் சிஸ்டம் எப்படி இருக்குன்னு அன்னைக்கே கேட்டேன். அவர் சொன்னார் ஓகே அப்படின்னு. பட் சவுண்ட் சிஸ்டம் மட்டும் மாத்திட்டாங்கன்னா நம்ம வந்துட்டு நிகழ்ச்சி நல்லா படைக்கலாம். கண்டிப்பா கலைஞர்கள் வந்து நம்ம தமிழ் மொழியில உள்ள மேல உள்ள பற்றுனால வந்து இலவசமாக கூட நம்ம பண்ணி கொடுத்துட்டு போகலாம். எங்க சைடில் உள்ள கலைஞர்களை கண்டிப்பா கூட்டிட்டு வர்றது நிச்சயம், அது கன்ஃபார்ம் கூட்டிட்டு வந்தார்.
நன்றி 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 நன்றி. ஏன்னா இது ஒரு நல்ல காரியத்துக்காக செய்யறதால கண்டிப்பா நம்ம பெஞ்சி அவர்கள் மாதிரி நிறைய பேர் கண்டிப்பா வந்து கலந்துக்குவாங்க. எதிர்பார்க்குறோம் பெருசா வருது.
கண்டிப்பா.
ஏன்னா உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். ஏன்னா முன்னாள் மாணவர்கள் நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த பள்ளியில உள்ளவங்க நிறைய பேர் வெளியே இருக்காங்க, நிறைய துறையிலையும் இருக்காங்க, கலைஞர்களாகவும் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்கெல்லாம் இங்க வந்தாலே கண்டிப்பா பள்ளி வந்து அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு ரொம்ப உறுதுணையா இருக்கும்.
ஆக்சுவலி அவர் சொல்றது உண்மைதான். அந்த ஒரு திட்டமும் வந்துட்டு நம்ம கிட்ட இருக்குது, நம்ம பண்ணணும், இந்த பழைய மாணவர்களை வந்து கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்கூல்லையும். இப்போ இன்னொரு திட்டம் கூட நம்ம வச்சிருக்கோம். என்னன்னா பேட்மிண்டன் போட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சிலாங்கூர்னா சிலாங்கூர்ல இருக்கிற மற்றும் பள்ளிகளை வச்சு 100 பள்ளிகள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
100 தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த புது பள்ளிக்கு இப்போ தான் போனேன்.
தமிழ் பள்ளி மட்டும், தமிழ் பள்ளி மட்டும்.
தமிழ் பள்ளி மட்டும் அந்த 100வது பள்ளிக்கு இப்போ தான் போன வாரம் போயிருந்தேன் நான்.
100வது பள்ளி.
அங்கேயும் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருந்தாங்க, அதுக்கு போயிருந்தேன். ஸோ அது 100வது பள்ளின்னு சொன்னாங்க என்கிட்ட, ஓல்ட் கிளாங் ரோட்டில் இருக்குது. ஸோ இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ அந்த பள்ளிகள் எல்லாத்துக்கும் ஒரு பேட்மிண்டன் போட்டி வைக்கலான்ற ஒரு ப்ரொபோசல் நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்குது. சொந்தமாக செஞ்சு வெளியாக்கிறதுக்கு நம்ம ஒரு அசோசியேஷன் மூலமாக பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் நம்ம பிரசிடென்ட் ஓகே அப்படின்னு சொல்லிட்டாருன்னா, மீட் அப்படின்னு மலேசியன் இந்தியன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஒரு அசோசியேஷன் இருக்குது, அது மூலமாக பண்ணலான்னு ஒரு ஐடியா. ஸோ அப்படி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா கண்டிப்பாக இந்த ஸ்கூலும் வந்துட்டு அதில் சேரும். அப்போ ஏன்னா பிள்ளைங்க இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபோனில் தான் கேம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, யாருமே வந்து திடலுக்கு இறங்குறது இல்லை. இப்போ ஒரு சொன்ன மாதிரி ஒரு 15 கேம் இருக்குன்னா இப்போ தான் திடல் கேமை பார்க்க போகிறாங்க எல்லாருமே. இல்லைன்னா ஃபோன்லேயே கையை வச்சுக்கிட்டு கேம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இது பேட்மிண்டனுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அசோசியேஷன் பிரசிடென்ட் வந்து நம்மளுக்கு ஓகே பண்ணிட்டாருன்னா அதோட துணைத் தலைவர் இங்கே தான் இருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம இந்த போட்டியை இங்கேயும் கொண்டு வரோம். இந்த ஸ்லாங்கூரில் இருக்கிற ஸ்டூடெண்ட் எல்லாத்துக்குமே போட்டி கொடுத்து இந்த பேட்மிண்டனில் சிறந்து வழங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை நம்ம வெளியே கொண்டு வரதுக்கும் பிளானிங்ல இருக்கு.
கண்டிப்பாக இந்த வேலையில் வந்து பள்ளி தலைமை ஆசிரியர் சரஸ்வதி அம்மாவுக்கும் அவங்க நிர்வாகத்துக்கு அனைவருக்கும் மற்றும் தன்ஸ்ரீ நடராஜா அவர்களுக்கும் இந்த வேலையில் வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா அவங்க எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பிள்ளைங்களுக்கு சேவை செய்வதற்கு இந்த தளத்தை அமைத்து கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றி அம்மா.
கண்டிப்பாக.
மைக்கை தள்ளணுமா? ஓகே.
ஓகேவா? மைக்கில் ஒன்று சொல்லுங்க.
எல்லாம் வச்சு
இல்லை
ஓகேங்க.
சரியா இருக்கும்.
ஓகே. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. மாணவர்களே நம் சொத்து. ஆக இந்த சொத்தை பாதுகாப்பதற்காக அரிய பெரிய முயற்சிகள்லாம் செய்யப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே பெற்றோர் ஆசிரியர் சங்கம் எடுத்திருக்கின்ற இந்த நடவடிக்கையானது மிகவும் பாராட்டுக்குரியது. பிள்ளைகளின் தேவைகளை அறிந்து அவர்களுக்கு ஏற்றவாறு சேவை செய்வதே பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் கடமை. அந்த வகையில் எனது பெற்றோர் ஆசிரியர் சங்கம் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதற்கு முதற்கண் நடவடிக்கையாக பணம் திரட்டுவது. பணம் சும்மா வந்து சேர்ந்துடாது, எல்லாருக்குமே தெரியும். யாரை போய் கேட்டாலும் அதற்கு ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்கும். ஆக சும்மா கேட்பதை விட எதையாவது செய்து கேட்கலாம் என்பதுதான் இந்த திட்டத்தின் அடிப்படை நோக்கமாகும். அந்த அடிப்படை நோக்கம் மாணவர்களை வைத்தே நாம் செய்வது இன்னும் சிறப்பாகும்.
சிற்றுண்டி தினம்னா மாணவர்களுக்கு தான் கொண்டாட்டம். நம்மை விட அவர்கள் தான் மன மகிழ்ச்சி கொள்வார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு தேவையான விஷயங்களை, தேவையான உணவுகள் சொன்னார் ஐயா. மாணவர் மிகவும் சந்தோஷப்பட்டாங்க. அவர்களுக்கான விளையாட்டு நிச்சயம் இதற்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும் என்று பெரிதும் எதிர்பார்க்கின்றோம். பெற்றோர்கள் நிச்சயமாக உதவிக்கரம் நீட்ட வேண்டும். ஏனென்றால் இந்த பணம் முழுக்க முழுக்க மாணவர்களுக்கே சென்று சேரும். அவருடைய தேவைகள் என்ன என்பதை சற்று முன்பு தலைவர் அவர்கள் சொன்னார்கள். அதை விட அதிகப்படியாக ஒரு மாணவன் வகுப்பறையில் கற்றல் கற்பித்தல் நடப்பதற்கு, சிறப்பாக நடப்பதற்கு அங்கே தளவாட பொருட்கள் அருமையாக இருக்க வேண்டும். அந்த வகுப்பறை சூழல் நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் மின்னியல் உலகத்தை நோக்கி நம்மளாம் சென்று கொண்டிருக்கின்றோம். டிஜிட்டல் அப்படின்னு பேசுகிறோம். இப்பொழுது செயற்கை நுண்ணறிவு AI என்ற சொல்லுகின்ற விஷயமும் அதிகமாக பேசப்படுகின்றன. ஆக இன்னும் ஒரு 10 ஆண்டுக்கு இந்த மாணவர்கள் எப்படி தயாராக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். இந்த சிற்றுண்டி தினத்தை நடத்துவது இப்பொழுது உள்ள தேவைகளை பூர்த்தி செய்வதல்ல. இந்த தேவைகள் எதிர்காலத்திற்கு இன்னும் 10 ஆண்டுகள் ஆனாலும் மாணவர்களுக்கு பயனாக இருக்க வேண்டும். என்ன பயன்? மின்னியல் உலகத்திற்கு அவர்கள் அழைத்து செல்ல வேண்டும். அதற்கு என்ன தேவை? மின்னியல் சாதனங்கள் தேவை. இந்த சாதனங்கள் ஒரு வெள்ளி 2 வெள்ளி அல்ல, லட்சக்கணக்கில் விற்கப்படுகின்றன. ஆக அதை வாங்குவதற்கு நிறைய பணம் தேவை. கொடுக்கின்ற நல்ல உள்ளங்கள் இருந்தாலும் போதுமானதாக நமக்கு இல்லை என்ற ஒரு காரணத்தினால இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. அவர்களுக்கு தேவையான மின்னியல் பலகை, மின்னியல் சாதனங்கள், ஸ்மார்ட் போர்டு என்று சொல்லுகின்ற மின்னியல் பலகை, இது போன்ற பொருட்கள் அதிகமாக தேவைப்படுகின்றன. சிற்றுண்டி சாலையில் உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிடுவதற்கு நல்ல மேசை நாற்காலிகள் தேவைப்படும் இருக்கின்றன. அது ஏறக்குறைய 20-30 ஆண்டுகள் ஆன பிறகு அதனை பழுதடைந்து போகும். திரும்ப நம்ம புதிது புதிதாக வாங்க வேண்டிய சூழல் இருப்பதனால் இது போன்ற அடிப்படை தேவைகள், மின்னியல் வெண்பலகை, அடுத்து அவர்கள் அமர்ந்து உண்பதற்கு மேசை நாற்காலி, வகுப்பறையில ஒரு தரமான மேசை நாற்காலி, அந்த காலத்திலேயே நம்ம இருக்க முடியாது அல்லவா? இப்ப இருக்கின்ற சூழலுக்கு நல்ல மேசை நாற்காலி, இது போன்ற முக்கியமான அடிப்படை தேவைகள் பிள்ளைகளுக்கு தேவை என்பதால் நிறைய பணம் தேவை என்று அறிந்து நம்முடைய பெற்றோர் ஆசிரியர் சங்கம் இந்த தளத்தில் இறங்கி இருக்கின்றார்கள். ஆக இவர்களுக்கு ஆதரவு கொடுக்க எல்லோரும் முன்வர வேண்டும் என்று பணிவன்போடு நாம் கேட்டுக்கொள்கின்றோம். எல்லா வகையிலும் நமக்கு உதவியாக இருக்கின்ற தான்ஸ்ரீ அப்பா அவர்கள், நான் வந்து தான்ஸ்ரீ நடராஜா அவர்களை சொல்கின்றேன். அவர்களும் நமக்கு எப்பொழுதுமே ஒரு உதவிக்கரம் நீட்டிக்கொண்டே தான் இருக்கின்றார். அவரோடு சேர்ந்து நாமளும் இணைந்து இருக்கின்றோம். பிறகு பள்ளி மேலாளர் வாரியம் அவர்களும் தங்களால் இயன்ற உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்து பெற்றோர் ஆசிரியர் சங்கம், இவரோடு இணைந்து முன்னாள் மாணவர் சங்கம், அடுத்து தனி நபர்கள், இப்படி ஒவ்வொருவரும் தங்களுடைய பங்கை ஆற்றி வருகின்றனர். அதனால்தான் பத்துமலை ஓரளவு சிறப்பாக இயங்கிக் கொண்டிருப்பதை நீங்கள் அறிந்த ஒன்று.
அடுத்து முக்கியமாக எங்களை விளம்பரப்படுத்துகின்ற ஊடக நண்பர்கள், உங்களுக்கும் இந்த வேலையில எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆக இந்த வரிசையாக சொன்ன அத்தனை பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி பள்ளி நிர்வாக சார்பாக. அடுத்து இறுதியாக ஆசிரியர்கள் என்றால் அங்கு வேலை இல்லை. ஆக என்னுடைய ஆசிரியர்களுக்கும் துணை தலைமை ஆசிரியர்களுக்கும் இந்த வேலையில மனமார்ந்த நன்றி கூறி எல்லோருடைய ஒத்துழைப்பும் நாம் பெரிதும் எதிர்பார்க்கின்றோம் என்று கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
சார், உங்களோட கட்சி சார் சொன்ன மாதிரி இப்போ கலைஞர்கள்லாம் வந்து ஒன்று கூட்டு ஒரு நிகழ்ச்சியெல்லாம் இருக்குது. அது எப்படி பிளான் இருக்குதா? அப்படி இருந்தால் அது எப்படி வரப்போகுது? ஏன்னா பார்க்குறவங்களுக்கு வந்து இந்த நிகழ்ச்சி நிறைய சேர்ந்து வரப்போகுதுன்ற மாதிரி இருக்குது. அதை பற்றி கொஞ்சம்.
நிகழ்ச்சி இருக்கும். அதாவது என்னன்னா எல்லாருமே ஒன்றா வந்துட்டு ஒரு கலை நிகழ்ச்சி மாதிரி செய்யாம அவங்களுக்கு கிடைக்கிற இந்த டைம்ல வந்துட்டு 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 போவாங்க பாருங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ இடையில கூட நம்ம சிம்பாங்லிமா பள்ளியில கூட அப்படி தான் பண்ணினாங்க. ஸோ இப்போ நம்ம டைம் இருக்கும்போது அந்த 3 மணிக்கு வருமா, 3 மணிலேருந்து அந்த ஒரு ஹாஃப் அன் ஹவர் நாங்கள் பிள்ளைங்களை வந்து எப்படி சந்தோஷப்படுத்த முடியும் அந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்துவோம். அது ஏற்கனவே அவர் கூட நம்ம பேசும்போது அது ஒரு பிளானிங்கில் இருக்குது. கண்டிப்பாக வந்து சொல்ல வேணாம், உங்களுக்கு டீசர் ட்ரெய்லர் எல்லாம் நாங்கள் வெளியாக்குவோம் அப்போ பார்த்து. ஏன்னா யார் யார் வர போறாங்கன்றது நம்மளுக்கு இன்னும் தெரியலல்ல. ஏன்னா இது பள்ளி அப்படின்ற போது அது பற்று இருக்கிறவங்க தான் கண்டிப்பா வருவாங்க. அப்போ வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் இவங்க வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடுவோம், அப்புறம் அவங்க வர முடியாது அப்படின்னு சொன்ன ஒரு விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ அந்த மொழி மேல பற்று இருக்கிறவங்க கண்டிப்பா வந்துட்டு இந்த கலைத்துறை யாருனால இன்னைக்கு ஒரு கலைஞனா இருக்கும், இவங்கனாலதான் நம்ம கலைஞனா இருக்கோம். அவங்களுக்கு நம்மளை தெரிகிற வரைக்கும் தான் நம்ம கலைஞன், அவங்க ஆதரவு கொடுக்குற வரைக்கும், இல்லைன்னா இல்லை பாருங்களேன். ஸோ அதனால அது மேல மொழி மேல பற்று இருக்கிறவங்க கண்டிப்பா வருவாங்க. ஸோ அந்த மாதிரி கலைஞர்கள்லாம் வரும்போது அந்த ஹாஃப் அன் ஹவர் ஒரு ஹவர் அவங்களுக்குள்ள பிள்ளைங்களுக்குள்ள என்ன ஒரு என்ன சந்தோஷமா பிள்ளைங்களை சந்தோஷப்படுத்த முடியுமோ அந்த விஷயங்கள் நம்ம பண்ணலாம். அப்புறம் அவர் சொன்ன மாதிரி அந்த அரி கேன்டீன் எடுத்துக்கிட்டாலே இந்த பிள்ளைங்க தான் ஆக்சுவலி அந்த கடை போட்டு அதை செய்வாங்க. இப்போ வெளியும் கொடுக்குறாங்க அப்படின்னா அது நல்லது. அது வந்து நிதி வந்து கண்டிப்பாக வந்து இன்னும் கொஞ்சம் கூட வரும். ஏன்னா நம்ம கொடுக்கலாம். இப்போ நிறையா வியாபாரங்கள் இருக்கு பாருங்க, சாப்பாடு விதமே. நான் ஒரு அரி கேன்டீன் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸுங்க செஞ்ச பலகாரங்கள் அந்த மாதிரி தான் வித்துட்டு ஸ்கூல் பிள்ளைங்க தான் வித்துட்டு இருந்தாங்க. இது வெளியே போகுதுன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல விஷயமா இருக்கும். கண்டிப்பாக கலைஞர்கள் வந்து நம்மளை சார்ந்த ஒரு குரூப் இருக்கும்ல, அந்த குரூப்லாம் கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, கண்டிப்பாக வருவாங்க. நன்றி.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளி மாணவர்கள் 909 900 பேர் இருக்காங்க. இப்போ ஒரு ஆள் 2 டிக்கெட் வாங்கினோம்னா 1800 பேர் ஒரு ஆள் இருக்கு.
ம்
இப்போ கலைஞர் கூட்டம் இங்கே வரப்போகுது. ஸோ இந்த இடமே வந்து பெரிய ஒரு திருவிழா மாதிரி இருக்க போகுது.
ம்
அப்படி இருக்கப்ப
அது யார் யார் வர போறாங்க நம்ம முன்கூட்டியே சொல்லிட்டோம் போறோம். 8ஆம் தேதிக்கு பிறகு முன்னையே சொல்லிட்டோம்னா ஒரு போஸ்டர்லாம் வெளியாக்குவோம் பாருங்க கண்டிப்பா.
ஆமா, இங்க இருக்கிறதால கலைத்துறையே இங்க இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம்.
அப்ப இன்னும் கொஞ்சம் கூட ஆளு வரும்.
ஸோ அதே வேளையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதான் நம்ம டார்கெட் வந்து 1800 people, 1800 பேர் இங்கே வந்துருவாங்க கன்ஃபார்மாக தெரிஞ்சாலும் இப்போ கலைத்துறையும் இங்க முழுக்க வருது பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் இடம் வேற.
ம்.
இந்த கிரவுட் வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. அப்ப நம்மளோட எதிர்பார்ப்பு, இந்த பள்ளிக்கூடத்தோட எதிர்பார்ப்பு எவ்வளவு பேர் இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்குவாங்க? ஏன்னா எப்போதும் வந்து இந்த மாதிரி கார்னிவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஏரியாவில் உள்ளவங்க மட்டும் தான் வருவாங்க. இது வந்து public place, everybody can enjoy. So அதோட ஏற்பாடு எப்படி இருக்கும்?
சரி, நம்ம வந்து யாருக்கும் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணதே இல்லை. இத்தனை பேர் தான் அப்படின்னு நம்ம சொல்லல. ஏன்னு சொன்னாக்கா எவ்வளோ பேர் ஆதரவு கொடுப்பாங்கன்னு நம்ம இன்னும் எதிர்பார்க்கல. ஆனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இந்த இடம் லட்சக்கணக்கு பேரை வந்து ஹோஸ்ட் பண்ண இடம் தான் இது. இது ஒன்றும் க்ரௌட்டுக்கு புதுசான இடமே கிடையாது பத்துமலைன்றது. அதனால இவ்வளோ பேர் வந்தாலும் அதுக்குள்ள விஷயங்கள் நாங்கள் தயார் பண்ணி நாங்கள் ஒரு அளவுக்கு நாங்கள் டிக்கெட் விற்கும் போதே எதிர்பார்த்தோம், எங்களுக்கு தெரியும். அதுக்குள்ள விஷயங்கள் எல்லாம் நம்ம ரேலாலேருந்து என்னென்ன பாதுகாப்பு தேவையோ அதுக்குள்ள விஷயங்கள்லாம் ரெடி பண்ணிடுவோம் கண்டிப்பாக. ஏன்னா கோயில் நிர்வாகமும் நம்மளுக்கு வந்து அந்த உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க, அவங்களும் நம்மளுக்கு ஒத்துழைப்பாங்க. பத்தலையா அவங்களோட சில இடத்தையும் நம்ம எடுத்து செய்ய வேண்டியது இருந்தாலும் அவங்க வந்து தாராளமாக அனுமதி கொடுப்பாங்க, கவலைப்பட தேவையில்லை. அதனால கவலைப்படாம எவ்வளோ பேர் ஆதரவு கொடுத்தாலும் நம்ம தமிழ் பள்ளிக்கே அது வெற்றி ஆகும்.
முடிஞ்சா வரவங்களுக்குலாம் அந்த பார்க்கிங் டிக்கெட் வாங்காம இருந்தா நல்லதா இருக்கும் நினைக்கிறேன். அந்த ரெண்டு வெள்ளி ஸ்கூலுக்கே வந்து
அது கொஞ்சம் கஷ்டம் தான், ஏன்னா டூரிஸ்ட் எது இதுன்னு பிரிக்க முடியாது. ஆனா இருந்த போதிலும் பார்ப்போம்,
இல்ல அன்னைக்குன்னு தான்ஸ்ரீ தான்.
டிக்கெட் காமிச்சாலுமே என்ட்ரி
இல்ல உண்மையா என்னன்னா தான்ஸ்ரீ கிட்ட இதை பேசினா கண்டிப்பா ஓகேன்றவாரு. அவரை பத்தி நமக்கு நல்லா தெரியும், கண்ணா அவரையும் நல்லா தெரியும், தெரியும்.
பேசாத அந்த டிக்கெட்டை காமிச்சாலுமே அந்த டிக்கெட்டுக்கு வந்துட்டுன்னா மேபி இந்த ஸ்கூலுக்கு வர தெரிஞ்சிடும் இல்லையா?
பேசி பார்த்து பேசிப்போம். ஆனா இந்த இடம் கண்டிப்பாக அந்த அன்னைக்கு சரியான நெரிசலா இருக்கும். எப்பயுமே சனிக்கிழமை அன்றைக்கு பத்துமலை ஏரியால வந்து நெரிசல் அதிகம் தான். ஆனா இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும்போது கண்டிப்பாக இன்னும் நெரிசலாகத்தான் இருக்கும். அதனால பிளான் பண்ணி வந்தாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். என்ன கேட்டீங்கன்னா காலையில வந்தா சாயந்தரம் வழியா அவங்க இன்னும் பெஸ்ட். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லா நிகழ்ச்சியும் இங்க இருக்கு.
ஒன்றும் இல்லை, இப்போ வந்து ஒரு டார்கெட் இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு டிக்கெட் தான் நம்ம கொடுக்க போறோம் அப்படின்னு. இப்போ கலைத்துறை வந்து கலந்துருக்கிறாங்க. இப்போ நீங்க சொல்றது பார்க்குறப்ப லட்சக்கணக்கில் பேர் வருவாங்களோன்னு ஒரு டவுட்ல இருக்குது. ஸோ அது ஏற்பாடு எப்படி இருக்கும்? இங்க பாதுகாப்பு எப்படி ஏற்பாடு பண்றீங்க?
ஓகே, முதல் நம்ம வந்து 10,000 டிக்கெட் விற்பதுக்கு முதல் டார்கெட் பண்ணியிருக்கோம். 10,000 டிக்கெட், 10 வெள்ளி ஒரு டிக்கெட்டு, 10,000 டிக்கெட் விற்பது தான் முதல் டார்கெட்டு. மேற்கொண்டு எக்ஸ்டெண்ட் பண்ணும் பொழுது நம்ம அதை கண்டிப்பாக அதுக்குள்ளே இதை எடுக்கணும். முக்கியமாக ரேலா இங்கே இருப்பாங்க. ஏன்னா ரேலா இல்லாமல் இங்கே நகர்த்த முடியாது. இங்கே இருக்கிற ஜாமுக்கு கண்டிப்பாக அவங்க இருப்பாங்க. அதே சமயத்தில் நம்ம என்ன சொல்ல காவல்துறை அவர்களுக்கும் நம்ம வந்து இந்த விஷயத்த இன்ஃபார்ம் பண்ணி அவங்ககிட்டயும் நம்ம கொஞ்சம் உதவி கேட்டு, கோயில் நிர்வாகத்தையும் கேட்டு தேவையான பாதுகாப்பு. ஏன்னா பிள்ளைங்களை வச்சு ஹேண்டில் பண்றதுனால ஈவன் உணவு கூட என்ன மாதிரி உணவு பாதுகாப்பா இருக்கா இல்லையா, விளையாட்டு பாதுகாப்பா இருக்கா இல்லையா, அவ்வளோ கேர் பண்ணி தான் நம்ம அதை செய்கிறோம். ஏன்னா பிள்ளைங்க தான் மெயினா இங்க வந்து என்ஜாய் பண்ண போறாங்கன்ற காரணத்தினால. கண்டிப்பாக என்ன செய்ய போறோன்றதை விட கண்டிப்பாக பாதுகாப்பா என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் செய்து வைப்போம்.
முத பேசவே மாட்டேன், இவ்வளவு பேசுவாரு. நிறைய விஷயங்கள் உள்ளுக்கு இருக்கு.
இல்ல கேட்க
நீங்க கேட்க கேட்க எல்லாமே வெளியே வரும்.
அது நீ கேட்டா
கேள்வி கேட்கணும், பதில்.
பதில் வரும்.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்து யாரெல்லாம் வந்து உதவி செய்யணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க welcome பண்றீங்களா?
கண்டிப்பாக, அதுக்கு தான் இதை மெயினாக செய்கிறோம்.
இல்லை, ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில விஐபிஸ் வந்து அந்த டேல வரமாட்டாங்க.
என்ன மாதிரியான
பட் ஒரு 100 டிக்கெட் வாங்கிக்கிறேன்ருவாங்களே, அந்த மாதிரிலாம் கண்டிப்பாக வந்து அவங்க எங்கள் சார்பில் வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
கண்டிப்பாக
கண்டிப்பாக உள்ளே வாங்க நிறையா பேர் அப்படின்னு சொல்லிட்டு.
உண்மைதான். ஏன்னா நான் அவங்க வாங்கக்கூடிய டிக்கெட்லாம் இங்கே என்ன செய்வோம்னு சொன்னால், ஹோம்ல உள்ள பிள்ளைங்களாம் இங்கே நிறைய பேர் படிக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அவங்களுக்கு அந்த டிக்கெட்டை கொடுத்து அவங்களும் வந்து இதை நல்லா வந்து கலந்து என்ஜாய் பண்ணுவது தான் அதோட நோக்கம்.
ஸோ இந்த பள்ளிக்கூடத்தில் முன்னாள் மாணவர்கள் அவங்களை இதில் நினச்சிக்கிட்டீங்களா?
கண்டிப்பா முன்னாள் மாணவர் சங்கத்தையும் இணைப்போம். இன்னும் முன்னாள் மாணவர் சங்கத்துக்கு இன்னும் சேராதவங்க நிறைய பேர் இருப்பாங்க வெளியே, அவங்களும் வரணுன்றதை கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா அப்படி ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குன்னு தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இது ஒரு வாய்ப்பு. ஏன்னா ரீயூனியன் செய்யறதுக்கு பல பிளான் பண்ணியிருப்பாங்க, ஆனால் பல காரணத்தினால அது நடக்காம போயிடும். ஆனால் இது ஒரு காரணமா இருந்தால் அவங்க ரீயூனியன் செய்யறது கூட இந்த ஹரி கேண்டீன் வந்து கண்டிப்பா இதா இருக்கும்.
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ MKUல அப்புறம் சிங்கப்பெண் தமிழ் வண்ணங்க இது எல்லாத்துலேயும் வருதுல்ல, கண்டிப்பாக அந்த மாணவர்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நண்பனும் இங்கே இருக்காரு, ஸோ மிஸ் பண்ணிடக்கூடாது. இப்போ நம்பிக்கை மாறி ஓகே, நம்மளுக்கு அப்போ இருந்தே தெரிஞ்சதுனால சொல்கிறேன்.
நம்பிக்கை
ஸோ என்னன்னா இவங்க எல்லாமே வந்து இப்போ நீங்கள் பேசுகிற விஷயங்கள்லாம் நீங்கள் வெளிப்படுத்தும் போது கண்டிப்பாக வந்து மக்களுக்கு போய் சேரும். அப்போ இந்த முன்னாள் மாணவர் கண்டிப்பாக நிறைய பேர் இருப்பீங்க. இது ஏன்னா எங்களோட திட்டத்தில் கலைஞர்கள்ட்ட இந்த ஒரு திட்டம் இருக்குது. எல்லா ஸ்கூலுக்கு தமிழ் ஸ்கூலுக்கும் போயிட்டு எல்லா பழைய மாணவர்களையும் வர வச்சு ஒரு ஆள் 10 வெள்ளி கொடுத்தா கூட போதும், அந்த ஸ்கூலை வந்துட்டு பெரிய அளவில் வேற மாதிரி கொண்டு வந்துடலாம். அப்போ கண்டிப்பாக இவங்களும் இங்கே இருந்து போன பழைய மாணவர்களை கண்டிப்பாக வரவேற்பாங்க. ஸோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க இவங்களை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு பழைய மாணவர்கள்லாம் இவர் சொன்ன மாதிரி ரீயூனியனை இங்கே நடத்துங்க, நல்லா இருக்கும்.
உண்மை உண்மை,
எங்கள் பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க.
இல்ல, முன்னாள் மாணவர்களுக்கு வந்து இது தெரிஞ்சா இன்னும் சிறப்பா இருக்கும்.
சிறப்பு.
ஏன்னா அந்த பள்ளியில அவங்க பயின்றுருக்காங்கன்னும் போது அவங்க தான் முன் உதாரணமா அந்த பள்ளிக்கு இருந்தாங்கன்னா இன்னும் வெளியாளுங்க வந்து வர்றதுக்கு இன்னும் வாய்ப்பு நிறையா.
உண்மை உண்மை. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு 150 ஸ்டூடெண்ட் மினிமமாக வந்து இங்கேருந்து கிராஜுவேட் பண்ணி செகண்டரி ஸ்கூலுக்கு போகிறாங்க.
இப்போ முன்னாள் மாணவர்களோட கான்டாக்ட் நம்பர் எதுவும் யாராவது வச்சிருந்தீங்கன்னா அவங்க மூலியமா அவங்களுக்கு ஒரு 10 பேர் 20 பேர் தெரிஞ்சிருக்கும். அவங்க ஒரு குரூப்பா இருந்து வந்து செஞ்சாங்க.
கண்டிப்பாக நாங்கள் அந்த நம்பர் கொடுக்குறோம். மேற்கொண்டு இங்கே ஹரி கேண்டீன் பற்றி தெரியணும் அப்படின்னு சொல்றத என்னோட நம்பரும் துணைத் தலைவர் இன்னொருத்தர் நம்ம நளினி இங்கே இருக்காங்க, அவங்களோட தொடர்பும் நம்ம கொடுப்போம். ஸோ ஏதா இருந்தாலும் கேட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப நீங்கள் சொன்னது உண்மைதான்.
ஒரு நம்பர் இப்ப சொல்லிருங்க, நான் கேக்குறாங்க பூத் போகணும்னா யாரு?
ஓகே ஓகே, பூத் பொண்ணுங்க அவங்க உங்கள் நம்பர் சொல்லுங்க.
நம்பர் சொல்லிடுவாங்க.
ஒருத்தர் நம்பர் சொல்லுங்க, அவங்க கான்டாக்ட்.
உங்கள் நம்பர் சொல்லுங்க.
013-353 2829.
இன்னொரு தாட்டி சொல்லுங்க.
013-353 2829. பேர் வந்து புவன்.
நன்றி.
ஓகே சார், ரொம்ப சந்தோஷம். இந்த பள்ளிக்கு எங்களோட ஊடக சார்பாகவும் கண்டிப்பாக அந்த சப்போர்ட் இருக்குது. அதே வேளையில மறுபடியும் இந்த நிகழ்ச்சி பற்றி இன்னொரு வாட்டி ஃபுல்லாக சொல்லி, டேட்டு டைமு எத்தனை பேர் வரலாம் இல்லை சொல்லியாச்சு, இன்னொரு கடைசியா இறுதியா.
திருப்பி விட்டுருமா? இல்லை இல்லை,
டைமிங் மட்டும் அந்த இது மட்டும் கரெக்டாக சொல்லிடுவாங்க.
கரெக்ட்.
எட்டாம் தேதி
8ஆம் தேதி ஆரம்பம்.
சொல்லல. தேசிய வகை பத்துமலையின் பெற்றோர் ஆசிரியர் சங்கம் வருகின்ற 8ஆம் தேதி ஜூன் 2024 காலை 9 மணியிலேருந்து இரவு
மாலை
மாலை 5 மணி வரைக்கும், அதான் மன்னிச்சுங்க, காலை 9 மணிலேருந்து மாலை 5 மணி வரைக்கும் சிற்றுண்டி சாலை வந்து ஏற்பாடு பண்ண இருக்கிறோம். அனைவரும் திரண்டு வந்து ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
பாருங்க, அவர் 8 மணி வரைக்கும் அவர் இருந்தா ஆகணும், அதனால தான் சொல்றாரு.
ஆமா, 8 மணி பார்த்தாலும் எட்டா கிளியர் பண்ணி கொடுத்துட்டு போகிறது நிறைய வேலை இருக்கும்.
இடத்த கிளீன் பண்ணல. அதான்
தங்கி சார், நீங்க எதுவும் இருக்கீங்களா?
நீங்க சொல்லுங்க
இல்ல, அதாவது என்னன்னா, இது வந்து ஒரு சிறந்த திட்டம். முடிஞ்சா எல்லா தமிழ் பள்ளிகளும் இந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னா, அவங்க, நான் எப்போதுமே சொல்ற விஷயம்தான், நம்ம மொழி நம்ம பள்ளி, நம்ம மற்றவங்ககிட்ட கையேந்தி நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்மளே வந்து நம்ம ஆள்களே வந்து நம்மளுக்கு நம்ம பள்ளிக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா உதவி பண்ணீங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவங்ககிட்டையும் எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்ம மொழியும் நம்ம பள்ளியும் நம்ம வளமாக கொண்டு போகலாம். ஸோ அதனால முடிந்த வரைக்கும் முன்னாள் மாணவர்கள் மட்டும் இல்லை, இந்த சுற்று வட்டாரத்தில் இன்னும் நிறைய பேர் இந்த மொழி மேலே பற்று உள்ளவங்க இருப்பீங்க. தமிழ் பள்ளிக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சின்னதாக செய்யணும்னு ஆசைப்பட்டா கூட அது எங்களுக்கு பெருசாக இருக்கும். ஸோ இந்த டேக்கு வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த பள்ளிக்கு உதவி பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட திட்டம் வந்து பெரிய திட்டம். ஸோ பிள்ளைங்களோட படிப்பு, ஸ்போர்ட்ஸ், இது எல்லாமே அது உள்ளடக்கி கொண்டு வராங்க. அதுக்கு அவங்களுக்கு தேவைப்பட்ட உதவிகள் வேணும். அதுக்கு நீங்கள் தான் வந்து முன் வரணும். நன்றி, வணக்கம்.
சார். நீங்க எதுவுமே பேசாம இருக்கீங்க சார்.
தலைமை ஆசிரியர் பேசுகிற மாதிரி நான் பேசக்கூடாது.
நீங்க
அவர் இன்னும் அரசியல்ல நிக்கல, நிற்கும் போது பேசுவார்.
சார், நீங்க சொல்ல விரும்புறீங்களா?
சொன்னது போதும்னு நினைக்கிறேன்.
ஆமா,
சரியான சொல்லியாச்சு. ஸோ ஓகே.
உங்களை அனைவருக்குமே நன்றி.
ஊடக நண்பர்கள் தான் முக்கியமா இப்ப பங்காற்ற வேண்டும்.
நீங்க எவ்வளவு ரீச் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து வெற்றியா இருக்கும்.
ஆமா.
ஐயோ, நாங்கள் ஓடணும், வேலை இருக்கு. மூணு ஒரே ஒரு
சரி, சரி, கூட போட்டாங்க. ஓகே.
முதல்ல போயிட்டு.
பயணம் பாதை இங்கு தினம் தொடரும். ஜன்னல் தோற காத்து வரட்டும். இந்த இயற்கையில் கொஞ்சம் திளைப்போம். இங்கு திசைகள் நான்கு, நார்த் சவுத் அண்ட் வெஸ்ட். இனி போவோம் உலகம் MKU express.